இப்போ தாவது இப்போ புதுச்சேரியில் அவங்க பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க அதை பற்றி என்ன நடந்துக்கிது நான் பொதுக்கூட்டம் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில் சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சமரன் நில மீட்பு தேவேந்திரர் எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றினேன் அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துகிறார் சீமான் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டிங்க தம்பி இந்த அதான் கிழிச்சு வச்சுக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு நான் என்ன சொல்றேன் அதை பாரு நான் என்ன பேசுறேன் நான் என்ன சொல்றேன் அதை அதுக்கு அதுக்கு கேள்வி முத முதல கேட்டவன் நான் இருக்கேன் எந்த கேளுங்க நான் தான் மாகை ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல அதுக்கப்புறம் தான் எங்கள் ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு அப்போ கூட கேட்டேன் நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க உங்கள் கட்சி ஆட்சியில் இருந்தது நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க அப்ப கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்கிறேன் இப்ப அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி நாங்க மாநில உரிமை கோருகிறோம் மாகையும் ஏனமும் வேணாம் எடுத்துக்க எனக்கு என் மாநில உரிமையே கொடுன்னு கேக்குறோம் அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன் வாழ்த்துறேன் ஆனால் தொடர்ந்து நாங்க அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம் வேற எவ்வளவு தானே நல்லது